பேணன்னு வந்து இஸ்லாம் சொல்லியிருக்கு இந்த நிலையில வந்து அந்த உறவுகளே வந்து மற்ற கலாச்சாரங்களை வந்து ஆஹ் அஹ் பயன்படுத்துவதும் பொய்யாவதா இருந்தா அப்படின்னு அந்த உறவுகளை வந்து நம்ம எப்படி எப்படி நிலையில பேணணும் உறவுகளை பேண வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டுகிறது அந்த குரானை பல இடத்துல என்ன செய்யறான் உறவுகளை இணைச்சு வாழுங்க அப்படின்னு சொல்றான் ரசுல்லா இஸ்லா சுவர்கள் உறவுகள் சம்மந்தமா அதிகமாக வலியுறுத்தி இருக்காங்க உறவுகளை யார் பேணி வாழ்கிறாரோ அவர்தான் சொர்க்கம் நுழைவார் உறவை யார் வெட்டி வாழ்கிறாரோ அவர் நரகவாசியாக இருப்பார் என்ற எல்லாம் கருத்தில் பல விஷயத்த சொல்லியிருக்காங்க அல்லா இடத்துல உறவு என்ன செய்கிறது அர்ஷுவை பிடித்து கொண்டு பேசுகிறது யார் உன்னை சேர்ந்து வாழ்கிறாரோ அவரோடு நானும் சேர்ந்து இருப்பேன் யார் உன்னை வெட்டி வாழ்கிறாரோ அவரோடு நானும் வெட்டி கொள்வேன் என்று அல்லாஹ் உறவுகளோடு ஒப்பந்தம் எடுத்திருக்கோம் இப்படிலாம் ஹதீஸ்கள் நிறைய இருக்கு அப்போ இந்த அடிப்படையில் உறவுகள் என்ன செஞ்சாலும் நம்ம ஏற்றுக்கலாமா உறவுகள் என்ன தீமைகள் செஞ்சாலும் மார்க்கத்துக்கு மாற்றமான காரியம் செஞ்சாலும் நம்ம விட்டு தந்துடலாமா என்று கேட்குறாங்க ஆனால் இந்த இஸ்லாத்துல தான் உணர்ச்சிக்கு சரியான ஒரு பாதை போட்டு தந்த மார்க்க இஸ்லாம் ரெண்டா பிரிச்சு காட்டுது ஒன்று என்னன்னா ஒரு தாய் இருக்கிறாங்கன்னா தந்தை இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் பராமரிக்க வேண்டிய பொறுப்புல மகன் தான் இருப்பான் மகள் தான் இருப்பா அவங்க அவங்களுடைய உரிமையை சரியாக அந்த உறவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக உணவு உடை அது போன்ற அன்பு செலுத்துவது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க இதுக்கெல்லாம் கொள்கையை நீங்கள் பார்க்க தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லுது தா பெற்றெடுத்து தாயாக இருப்பாங்க அவங்களுக்கு அன்பு செலுத்தணும் அவங்களுக்கு ட்ரெஸ் தரணும் மருந்து மாத்திரை வாங்கி தரணும் சாப்பாடு வாங்கி தரணும் அவங்களை வீட்டில் தங்க வைக்கணும் இதுக்கெல்லாம் நீ கொள்கையை பார்க்க தேவையில்லைப்பா உங்கள் பெற்றெடுத்ததே போதும் உன் கூட பிறந்ததே அதுக்கு போதும் நாம் ஏற்படுத்தி கொண்ட உறவு இல்லை கணவன் மனைவி என்ற உறவு நாம் ஏற்படுத்தி கொண்டது அல்லாவா ஏற்படுத்துற உறவு தாய் என்ற உறவு தந்தை என்ற உறவு சகோதரன் என்ற உறவு சகோதரி என்ற உறவு சித்தப்பா என்ற உறவு பெரியப்பா இது போன்ற இதெல்லாம் நாம் தேர்ந்தெடுக்கிறோம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறவு அல்லாஹ் எந்த உறவை நமக்கு கொடுத்திருக்கிறானோ அவர்களிடத்துல இந்த அன்பு பாராட்டுவதில் அவர்களுக்கு உணவு வாங்கி தருவதில் அவர்களை அரவணைத்து செல்வதில் கொள்கையை வந்து பார்க்க தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லுது உதாரணமாக அஸ்மா பின் தபிபக்கர் அபுபக்கர் அலிலானுடைய மகள் அஸ்மா அபுபக்கர் அலிலான் அவர்களுக்கு ரெண்டு மனைவி ஒரு மனைவி மூலமாக பிறந்தவங்க ஆயிஷா அம்மையார் இன்னொரு மனைவி மூலமாக பிறந்தவங்க அஸ்மா இந்த அஸ்மாவுடைய தாயார் வந்து காஃபிர் அஸ்மா அவர்களுடைய தாயார் வந்து காஃபிரா இருக்கிறாங்க ஆனால் அஸ்மா முஸ்லீமாக இருக்காங்க அம்மா உன் கூட நான் சேர்ந்துருக்கணுமா என்று வந்து கேட்குறாங்க இருங்க நான் ரசுல்லா கிட்ட போய் ஃபத்துவா கேட்டு வரேன் நான் அந்த அம்மா வந்து ரசுல்லா கிட்ட வந்து கேட்குறான் அல்லவுடைய தூதரே எங்கள் அம்மா தாய் எங்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க காஃபிராக இருக்கிறாங்க ஆனால் ரொம்ப அன்போடு இருக்கிறாங்க சேர்ந்து வாழ்கிறதுக்காக ரொம்ப விருப்பப்படுறாங்க சேர்ந்து நடக்கலாமான்னு கேட்குறாங்க அப்புறம் ரசுல்லா சொல்கிறாங்க சிலி உம்முக்கி தாராளமாக சேர்ந்து வாழலாமா தப்பே இல்லைன்னு சொல்லி ரசுல்லா அனுப்பி வைக்கிறான் தாய் முஷிரிக்காக இருக்கிறாங்க கொள்கையில் இல்லை ஆனாலும் அன்பு செலுத்துவது அவங்கள உணவு தர்றது வீட்டில் தங்க வைக்கிறது போன்ற செலவு செய்கிறது போன்ற காரியங்களை செய்கிறது தாராளமாக ரசூல்லா அனுமதி தர்றாங்க அப்போ உறவு பாராட்டக்கூடிய அம்சத்தில் அவங்க நம்ம கொள்கையில் இல்லைன்னு வைங்க தவறான நடைமுறையில் இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் கூட அவங்கள அன்பு பாராட்டுறதுல அவங்கள அரவணைக்கிறதுல மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறதுல உணவு தர்றதுல நம்ம குறை வைக்க வேண்டிய தேவையில்லை தாராளமாக செய்யணுன்றது இதுலன்னு தெரியுது இன்னொரு ஒரு சம்பவம் சாதுபின் அபிவக்காஸ் பின் அபிவக்காஸ் என்ற நபித்தோழருடைய தாய் இவங்களுடைய சம்பவம் குரான்லேருந்து ஹதிஸ்னே வருது என்ன வருதுன்னா இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் அவங்க அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காஃபிராக இருக்கிறாங்க இவங்க என்ன இடம் பிடிக்கிறாங்கன்னா நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வரணும் பழைய மாதிரியே சிலைகளை வணங்கணும் பழைய மாதிரியே தர்காவுக்கு போகணுன்ற மாதிரி அந்த அம்மா கூப்பிடுறாங்க அவர் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் ஷிர்க்கெல்லாம் எனக்கு நான் செய்ய மாட்டேன் நான் ரசூல்லாவை தான் பின்பற்றுவேன் இவர் உறுதியாக நிற்கிற அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோம் எந்த அளவுக்குன்னா நீ வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்தால்தான் நான் சாப்பிடுவேன் நான் குடிப்பேன் நான் பேசுவேன் என்ற அளவுக்கு அந்த அம்மா அடம் பிடிச்சி உக்காடுறாங்க உண்மையிலே இருக்கிறாங்க அந்த அம்மா சாப்பிடாம நம்ம தாய்மாரெலாம் சில பேர் நடிப்பாங்க சாப்பிட மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி பயமுறுத்துவாங்க இவங்க உண்மையிலேயே சாப்பிடாம குடிக்காம நீ கொள்கையை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி நிற்கிறாங்க முகம்மதை நீ பின்பற்றக்கூடாது பழைய கொள்கையை தான் பழைய மார்க்கத்தை தான் நீ இருக்கணுன்றாங்க அவர் அதெல்லாம் முடியாது அப்படின்றார் இவங்க ஆதாரம் காட்டுறாங்க இஸ்லாத்துல தான் உறவை இணைச்சி வாழணும்லாம் சொல்லப்பட்டிருக்குல்ல நான் அம்மா தானே ஏன் உன் பேச்சை நீ கேட்டு நடந்தால் தான் உனக்கு நல்லதுன்றாங்க அப்போவும் அவர் ஏற்றுக்கலை அவங்க ஆதாரம்லாம் காட்டுறாங்க பாருங்க அப்போவும் ஏற்றுக்கலை அதுக்கு பிறகு மூணு நாள் கழிக்கிறது அதற்கு பிறகு பசியினால தாகத்தினால மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க அவங்க இன்னொரு பையன் வந்து தண்ணீர் குடித்து எழுப்பாட்டி உக்கார வைக்கிறாரு அம்மா பதுவாக கொடுக்க ஆரம்பிக்கிறான் நாசமா போ உருப்படாம போன்னு பதுவாக கொடுக்குறான் சாது பின் அபி வக்காசுடைய தாயார் அப்போது அல்லா அவர் வசனத்தை குரான்ல இறக்குகிறான் வ இன் ஜாஹதாக அலா அண்ட் துஷ்ரி கபிகி மா நெய்சல கபிஹி இல்ம பலா துத்திய உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு அறிவில்லாத ஒரு விஷயத்தில் இணை வைக்குமாறு சிறுக்கு வைக்குமாறு உங்களுக்கு வற்புறுத்தினால் கட்டுப்படாதீர்கள் உங்களுடைய பெற்றோர் அவங்களுக்கே அறிவு அதில் இல்லை அறிவில்லாத ஒரு விஷயத்தில் சிரிக்கு வைக்கிறதுக்கு இணை வைக்கிறதுக்கு உங்களை தூண்டுறாங்க வற்புறுத்துகிறாங்க நிர்பந்திக்கிறாங்க கட்டுப்படாதீங்க இப்போ நல்லா சொல்லி காட்டுறான் இப்போ சாஹித்யா ரூஃபா ஆனால் உலக விஷயத்தில் நல்ல முறையில் சேர்ந்து வாழும் துன்யா விஷயத்தில் நல்ல முறையில் தோழமை கொள்ளுங்க மார்க்க விவகாரத்தில் தீன் விவகாரத்தில் அவங்க சொல்ற பேச்செல்லாம் நீங்க கட்டுப்பட கூடாது என்று இறங்கிய வசனம் இந்த சாதுபின் அபிவக்காசுடைய தாயாருடைய விஷயத்தில் இறங்கியதை நம்ம பார்க்கணும் இது நல்லா பிரித்து காட்டுது இந்த அஸ்மா பின் தபிவக்கருடைய ரசூல்லா சொன்னாங்களே சேர்ந்து வாளி என்ற அந்த ஹதீஸும் தாதுபின் அபிவக்காசுக்கு அல்லா சொல்றானே இந்த வசனமும் ஹதீஸும் நல்லாக பிரித்து காட்டுகிறது ஒருத்தர்கிட்ட நம்ம அன்பு பாராட்டுறது உலக ரீதியாக சேர்ந்து வாழ்றது வேற கொள்கை ரீதியாக வந்துவிட்டால் தீன் விஷயமாக வந்துவிட்டால் மார்க்க விவகாரம் என்று வந்துவிட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் நீ பார்க்க முடியாது நீ மார்க்கத்துக்கு மாற்றமா வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்றியா நான் அங்கே இருப்பேன் நீ கனவு கூட எதிர்பார்க்க நான் அங்கே இருக்க மாட்டேன் வயசுக்கு வந்தா நிகழ்ச்சி நடத்துறது இஸ்லாத்துல இல்லை வயசுக்கு வந்தா நீ நிகழ்ச்சி நடத்துறியா அங்கே நான் இருக்க மாட்டேன் ரத்னா இருக்கில்ல சுண்ணத்து ஆண் குழந்தைக்கு சுன்னத்து செய்வது ரசுல்லாவுடைய வழிமுறை செய் அதற்கு ஒரு நிகழ்ச்சி நீ எடுப்பாய் என்றால் அங்கே நான் இருக்க மாட்டேன் பர்த்டே கொண்டாட்டம் அது மாதிரி வெட்டிங் டே கொண்டாட்டம் நியூ இயர் கொண்டாட்டம் இங்கெல்லாம் நீ பார்க்க முடியாது ஏன் ஏன்னா தீன் விவகாரம் நீ குரான் ஹதீஸுக்கு மாற்றமாக நீ ஒரு காரியத்தை நீ ஈடுபட்டாய் என்று சொன்னால் பிரமத கலாச்சாரத்தில் ஒரு காரியத்தை நீ செய்வாய் என்று சொன்னால் அங்கே நான் வரமாட்டேன் மற்ற மற்ற உனக்கு ஏதாவது பண உதவி வேணுமா அங்கே நான் நிற்பேன் உனக்கு உடம்பு சரி இல்லையா நான் அங்கே நின்று உனக்கு உதவி செய்வேன் உனக்கு ஏதாவது உணவு சமைச்சு தரணுமா அது போன்ற இடங்களில் நான் இருப்பேன் உறவு நெருங்கிய உறவா இருக்கையா இல்லையா என்ற அடிப்படையில் மார்க்கத்துக்கு மாற்றமாக குரான் ஹதீஸுக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய விஷயத்தில் உறவை பேணுதல் என்பது கிடையாது அவர்களை துணியா விஷயத்தில் அரவணைத்து செல்லக்கூடிய விஷயத்தில் தான் உறவு என்பதை பேணுமாறு இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது الله أكبر الله أكبر